வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலி, பலசாலி, திறமைசாலின்னு வச்சுக்குவோம். ஆனா மத்தவங்க முன்னாடி நீங்க யாருன்னு காட்டிக்காம ஒன்னும் தெரியாத மாதிரி, பலம் இல்லாத மாதிரி நடிக்கிறீங்க. ஏன்? இது என்னோட ஸ்டைல். இந்த உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு நீங்க உங்களோட அசல் பலத்தை மறைச்சு முட்டாள் மாதிரி நடிக்கிறது தான் ஒரு பெரிய தந்திரம். இன்னைக்கு இந்த தந்திரம் ஏன் ரொம்ப பவர்ஃபுல்லானது, இதுல என்னென்ன லாபங்கள் இருக்கு, இதை எப்படி ஸ்மார்ட்டா யூஸ் பண்றதுன்னு ஒரு டீடைல்டான பயணத்தை நாம ஆரம்பிக்க போறோம். இந்த உலகம் ஒரு செஸ் போர்டு மாதிரி. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க காய்களை நகர்த்துறாங்க. ஆனா திறமையான பிளேயர் அவரோட அடுத்த நகர்வை யாருக்கும் தெரியாம வச்சிருப்பாரு. பலம் இல்லாத மாதிரி நடிக்கிறதுங்கிறது ஒரு வகையான கேம் பிளான். நீங்க சும்மா நடிக்கல, ஒரு பெரிய குறிக்கோளுக்காக இந்த நாடகத்தை போடுறீங்க. இந்த தந்திரத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில, பிசினஸ்ல, ஏன் நம்ம சொந்த உறவுகள்ல கூட நம்ம ஒருபடி மேல இருக்கலாம். இதுல 3 பெரிய லாபங்கள் இருக்கு. ஒன்னொன்னா பார்ப்போம். ஒரு சின்ன படகுல சில மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு வலை, ஒரு சில கயிறு மட்டும்தான். ஆனா திடீர்னு ஒரு கொள்ளைக்காரங்க கப்பல் வருது. அந்த கப்பல்ல பயங்கர ஆயுதங்கள், வீரர்கள் இருக்காங்க. கொள்ளைக்காரங்க தலைவன் மத்தவங்க கிட்ட சொல்றான், இந்த சாதாரண மீனவர்களை ஈஸியா அடிச்சு அவங்க கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் புடுங்கிக்கலாம். ஒண்ணும் இல்லைன்னா கூட நம்மளோட பலத்தை அவங்க கிட்ட காட்டிட்டு போலாம். அவன் ஈஸியா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறான். ஆனா இந்த மீனவர்கள் யாரு? அவங்க சாதாரண ஆளுங்க இல்ல. உள்ளுக்குள்ள அவங்க ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் டீம், பயங்கரமான போர் வீரர்கள். அவங்க சும்மா மீனவர்கள் மாதிரி நடிக்கிறாங்க. ஐயோ சாமி, எங்களை கொல்லாதீங்க, நாங்க ரொம்ப வீக்கானவங்க, எங்க கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு கொள்ளைக்காரங்களை நம்ப வச்சு ஒரு நாடகம் போடுறாங்க. கொள்ளைக்காரங்களும் அதை நம்பி எந்தவித பயமும் இல்லாம, எந்தவித முன்னெச்சரிக்கையும் இல்லாம படகு பக்கத்துல வராங்க. ஏய், எல்லாத்தையும் கீழே போடுங்கன்னு சொல்லிட்டு வரும்போது திடீர்னு அந்த மீனவர்கள் தங்கள் உண்மையான பலத்தையும் திறமையையும் வெளிப்படுத்துறாங்க. அவங்க மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களை எடுத்து கொள்ளைக்காரர்களை தாக்குறாங்க. இப்போ என்ன நடக்கும்? கொள்ளைக்காரங்க அவங்களோட ரகசியம் என்ன, அவங்களோட ட்ரிக்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்களா? நிச்சயமா இல்ல. அதுக்குள்ள அவங்களுக்கு நேரம் முடிஞ்சிரும். ஏன்னா அவங்க இது ஒரு ஈஸி விக்டரின்னு நினைச்சிட்டு எந்த பிளானும் இல்லாம வந்தாங்க. அவங்களோட எதிர்பார்ப்புக்கு நேர்மாறா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அவங்களுக்கு காத்திருந்தது. இதுதான் முட்டாள் மாதிரி நடிப்பதோட முதல் மற்றும் முக்கியமான லாபம். நீங்க பலம் இல்லாத மாதிரி, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கும் போது மத்தவங்க உங்களை ஒரு போட்டியாளரா நினைக்க மாட்டாங்க, உங்களை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க. அதனால சர்ப்ரைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு சரியான தருணம் கிடைக்கும். உங்களோட உண்மையான பலத்தை நீங்க வெளிப்படுத்தும் போது எதிரிகள் திணறி போவாங்க, அவங்களால யோசிக்க கூட முடியாது. முட்டாள் மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்கு. இதுவும் ஒரு விதமான சாமர்த்தியம் தான். ஆனா கொஞ்சம் நல்லா யோசிச்சா ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு தெரியும். ஒருத்தர் அவரோட ஆபீஸ்ல வேலையில ரொம்ப கெட்டிக்காரரா இருக்காருன்னு வச்சுக்குவோம். அவர் எந்த ஒரு கடினமான வேலையையும் 2 மணி நேரத்துல முடிச்சிடுவாரு. மத்தவங்களை விட அதிகமா நிறைய பண்ண முடியும் அவரால. ஆனா அவர் என்ன பண்றாரு?
அவர் மேனேஜர் முன்னாடியும் மத்தவங்க முன்னாடியும் நான் ரொம்ப மெதுவா வேலை செய்யற ஆளு, எனக்கு எல்லாம் புரிய கொஞ்சம் டைம் ஆகும்னு நடிக்கிறாரு. வேலையை சீக்கிரமே முடிச்சிடுறாரு. ஆனா அதை யாருக்கிட்டையும் காட்டிக்காம ஒரு நாள் முழுக்க அந்த வேலைக்காக உழைக்கிற மாதிரி நடிக்கிறாரு. அவர் வேலையை முடிச்சிட்டா கூட மத்தவங்க முன்னாடி ஒரு மாதிரி மெதுவா கொஞ்சம் தடுமாற மாதிரி வேலை செய்யறாரு. இப்போ உண்மை என்ன? மீதி நேரத்துல அவர் என்ன செய்யறாரு? அவர் அவருக்கு பிடிச்ச சொந்த வேலைகளை செய்யறாரு. ஒரு சைடு பிசினஸ் பண்றாரு, இல்லைன்னா வேற ஏதாவது புதுசா கத்துக்கிறாரு. ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கலாம், ஒரு புது மொழி கத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு புக்கை படிச்சு நாலேஜை வளர்த்துக்கலாம். ஏன் இப்படி பண்றாரு? எல்லாரும் இவரை ஒரு சாதாரண மெதுவா வேலை செய்யற வேலைக்காரனா நம்புறதால அதை பயன்படுத்தி தன்னோட சொந்த வளர்ச்சிக்கு நேரம் ஒதுக்கிக்கிறாரு. மேனேஜரோ பாஸோ இவரை ஒரு பெரிய திறமைசாலின்னு நினைச்சு அதிக வேலை கொடுக்க மாட்டாங்க. அவன் ஒரு சிம்பிள் ஆளு, மெதுவாதான் வேலை செய்வான்னு மத்தவங்க நினைக்கும் போது அவர் யாருக்கும் தெரியாம பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கிறாரு. இது ஒரு வேலைக்காரனோட மனநிலையா இருக்கலாம். ஆனா இத ஒரு பிசினஸ்மேன் மனநிலையில பாருங்க. ஒரு பிசினஸ்மேன் தன்னை ஒரு பெரிய போட்டியாளரா காட்டிக்காம தன்னை ஒரு சின்ன பிசினஸ்மேனா காட்டிக்கிட்டா மத்த பெரிய கம்பெனிகள் அவர் ஒரு பொருட்டா நினைக்காது. அப்போ அந்த நேரத்தை பயன்படுத்தி அவர் தன்னோட பிசினஸை இன்னும் பல மடங்கு பெருசா வளர்த்துக்குவாரு. இதுவும் முட்டாள் மாதிரி நடிப்பதோட ஒரு ஸ்மார்ட்டான லாபம்தான். இதுதான் முட்டாளா நடிக்கிறதுக்கு இருக்கிறதுலயே சூப்பரான காரணம். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் பல பெரிய ஆட்கள் இப்படி நடிக்கிறாங்க. மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிக்க, அவங்க ரகசியங்களை வெளியே கொண்டு வர இது ஒரு சரியான யுக்தி. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிச்ச பாட்ஷா படம் ஞாபகம் இருக்கா? மாணிக் பாட்ஷாவா மாறுறதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ டிரைவரா இருப்பாரு. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா, சாதாரணமா, யாரும் கண்டுக்காத மாதிரி இருப்பாரு. ஆனா உண்மையில அவர் ஒரு பெரிய தாதா. படம் முழுக்க எல்லாரும் அவரை ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவரா மட்டும்தான் பார்க்கறாங்க. அதனால யாரும் அவரை கண்டு பயப்படல, அவரோட பேசும்போது ஜாக்கிரதையா இருக்கல. ஆனாலும் அவருக்கு மட்டும்தான் அவருக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும். யாரும் அவரை ஒரு பெரிய தாதாவா நினைக்காததால அவர் தன்னோட எதிரிகளை ரொம்ப ஈஸியா சமாளிப்பாரு. பாட்ஷா இருக்கானான்னு கேட்கிற ஆட்கள் கிட்டேயே அவர் ஊர்ல இல்லைன்னு சொல்லி அவரோட எதிரிகளை வழிமறிச்சு அட்டாக் பண்ணுவாரு. அவர்தான் பாட்ஷான்னு யாருக்கும் தெரியாததால அவர் எதிரிகளோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஜாக்கிரதையா இல்லாம இருக்கிறத பயன்படுத்தி எல்லாத்தையும் சாதிச்சு அவரோட பழைய பழிவாங்கலை முடிச்சுக்குவாரு. இதே மாதிரிதான் நீங்க ஒரு பெரிய ஆளு இல்லைன்னு மத்தவங்க நினைச்சா அவங்க உங்ககிட்ட நிறைய பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இவன் ஒரு சாதாரண ஆளுதான், இவன் கிட்ட எதை வேணா பேசலாம்னு நினைச்சிட்டு அவங்க மனசுல இருக்கிறதை, அவங்க திட்டங்களை, அவங்க ரகசியங்களை எல்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனோட இயல்பு என்னன்னா, ஒரு பலசாலி முன்னாடி பேசும்போது நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். எங்க என்ன தப்பா பேசிடுவோமோன்னு பயப்படுவோம். ஆனா ஒரு சாதாரண ஆளு முன்னாடி அவங்க மனசுல இருக்கிறத அப்படியே பேசுவாங்க. அந்த நேரத்துல அவங்க ஜாக்கிரதையா இல்லாம சொல்லக்கூடாத விஷயங்களை எல்லாம் சொல்லுவாங்க.
நீங்க ஒரு போட்டியாளர் இல்லைன்னு, ஒரு எதிரி இல்லைன்னு தெரிஞ்சா அது உங்களுக்கு சாதகமா மாறலாம். அவங்க பேசுறத வச்சு நீங்க அவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அவங்க ரகசியம் என்னன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நீங்க அவங்கள விட ஒருபடி மேல இருக்கலாம். இது ஒரு போர் யுக்தி மாதிரி தான். எதிரிக்கு உங்க பலம் தெரியாதப்போ நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். முட்டாள் மாதிரி நடிக்கிறதுங்கிறது ஒரு பலவீனமான செயல் இல்லை, அது ஒரு பலமான யுக்தி. இதுல சில ஆபத்துகளும் இருக்கு. ஏன்னா ரொம்ப நேரம் முட்டாள் மாதிரி நடிச்சா மத்தவங்க உண்மையாவே உங்களை அப்படித்தான் நினைப்பாங்க. உங்களோட உண்மையான திறமையை வெளிப்படுத்த ஒரு சந்தர்ப்பமே கிடைக்காம போலாம். அதனால இந்த யுக்தியை சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான காரணத்துக்காக பயன்படுத்தணும். உங்க திறமையையும் பலத்தையும் மறைச்சு வச்சு சரியான நேரத்துல அதை வெளிப்படுத்துறது தான் இதுல இருக்கிற பெரிய ட்ரிக்கு. நீங்க யாருன்னு உலகத்துக்கு காட்டணும்னு அவசரம் இல்ல. உங்க திறமை பேசணும்னு அவசரம் இல்ல. அமைதியா இருங்க, கவனிங்க, மத்தவங்களோட ரகசியங்களை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சரியான நேரம் வரும்போது அவங்களோட எதிர்பார்ப்புக்கு நேர்மாறா நீங்க யாருன்னு அவங்களுக்கு காட்டுங்க. இந்த உலகத்துல சில சவால்களும் சில தந்திரங்களும் இருக்கு. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? முட்டாள் மாதிரி நடிக்கிறதால வேற என்ன லாபங்கள் கிடைக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.